Hi viewers, Rajini சாரோட பேட்ட படத்துக்கு அப்புறமா யார் கூட கூட்டணி இணைய போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே எதிர்பார்ப்பாக இருக்குது. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் அவருக்கு கூட ரஜினி சார் கூட்டணி இணையிறாரு. இந்த படத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா நாற்காலி அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் சில தகவல்கள் பரவிட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஏஆர் முருகதாஸ் படத்தோட டைட்டில் நாற்காலி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ட்விட்டர் பக்கத்தில் ஒரு மறுப்பு செய்தியும் தெரிவிச்சிருந்தார். தலைவர் சூப்பர் ஸ்டாரோட ப நூற்றி அறுபத்தி ஆறாவது படத்தை ஏஆர் முருகதாஸ் இயக்குறாரு. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரிக்குது. இந்த படத்துடைய கதை என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஏஆர் முருகதாஸ் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா இந்த படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளியான ரமணா படத்தை தழுவிய கதையாக தான் இருக்கும், ரமணா பாட்டுடைய டூவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா ரசிகர்களிடையே ரொம்பவே எதிர்பார்ப்பாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ரெண்டில் வெளியான ரமணா படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து நடிச்சிருப்பார், பயங்கரமாக நடிச்சிருப்பாருன்னே சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் வந்த ஒரு மிகப்பெரிய சிறந்த படம் அப்படின்னே சொல்லலாம். இது ஏஆர் முருகதாஸ்க்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்த படம் அப்படின்னே சொல்லலாம். ஒரு சிறந்த கதை. விஜயகாந்த் அவர்கள் பேசக்கூடிய வசனமாக இருக்கட்டும் சரி, ஒவ்வொரு புள்ளி விவரமான டைலாக்காக இருக்கட்டும் சரி, ஆனால் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் அரசியல்வாதிகள் எல்லாத்தையுமே பயமுறுத்து தான் சொல்லலாம். இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ரமணா படத்துடைய ரெண்டாவது பார்ட்டை ஏஆர் முருகதாஸ் அவர்கள் ரஜினி கிட்ட சொல்லியிருக்காரு. ரஜினி அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, படத்துடைய கதை நல்லா இருக்குது, எடுக்கலாம், ஒரு வார்த்தை விஜயகாந்த் சார்கிட்ட கேட்டுக்குங்க, கேட்டுக்கிட்டு ஓகே சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. முருகதாஸ் அவர்கள் விஜயகாந்த் சார்கிட்ட கேட்கும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, சரி ஓகே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏஆர் முருகதாஸ் டீமுக்கும் ரஜினி அவர்களுக்கும் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. கண்டிப்பாக படம் வெளியான பிறகு நான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரியும் அன்பு கட்டளைகளையும் வச்சிருந்திருக்காரு. ஏஆர் முருகதாஸ் ஒரு முக்கியமான விஷயத்தை சொன்னார். எனக்கு தீனா படம் வெளியே வந்த போது கூட என்னை எல்லாரும் மறந்துட்டாங்க, ஹீரோக்கு மட்டும் தான் முக்கியத்துவம் இருந்துச்சு. ஆனால் ரமணா படம் வெளியே வந்த பிறகு ஹீரோவையும் தாண்டி இயக்குனருக்கு மதிப்பு கொடுத்தாங்க. ஸோ அதுக்கு விஜயகாந்த் சார் அவர்களுக்கு தான் நன்றி. விஜயகாந்த் சார் இருந்தனால தான் நான் உலகத்துக்கே தெரிஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி விஜயகாந்த் சாரை பற்றி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்த் சார் இந்த படத்தை நீங்கள் எடுத்தால் தான் சரியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு வாழ்த்துக்களையும் தெரிவிச்சது ரொம்பவே மகிழ்ச்சி அளிக்குது அப்படிங்கிற மாதிரி ஏஆர் முருகதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேலும் ஏஆர் முருகதாஸ் படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிக்கும் அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கு ரமணா படத்தில் விஜயகாந்த் அவர்கள் நடித்த சீனில் எது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதையும், ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் செகண்ட் பார்ட்டில் ரஜினி அவர்கள் நடித்தா எப்படி இருக்கும் அப்படின்றது உங்களுடைய எதிர்பார்ப்புகளையும் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற பல தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.